தமிழ்நாட்டில் தற்போது திராவிட மாடல் ஆட்சி திக்குமுக்காடி வருகிறது. திமுகவின் தலைவர் சொல்வதைப் போல மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி விழுவதைப் போல அனுதினமும் அமைச்சர்களால் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். தினமும் தினுசு தினுசாக பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள் திமுக மூத்த அமைச்சர்கள். திமுக அமைச்சர்கள் என்றாலே அடாவடியான ஆட்கள் தான் என்பதை அனுதினமும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திமுக மூத்த அமைச்சரான கே என் நேரு பாஜகவின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜனை ஒருமையில் பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மேயரான பிரியாவை வசைபாடிய விவகாரத்தில் மிகவும் சிரமப்பட்டு முட்டுக் கொடுத்த கே என் நேரு மிகவும் பழுத்த அரசியல் குடும்பத்திலிருந்து வந்த தமிழிசை சவுந்தரராஜனை இவ்வாறு பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதாக அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னர் அமைச்சர் கா பொன்முடி ஓசிபஸ் என்று சொன்னதும் தமிழ்நாட்டு பெண்கள் கொதித்தெழுந்தார்கள். பின்னர் வழக்கம் போல அதற்கும் திமுக சார்பில் சப்பை கட்டு கட்டப்பட்டது. இப்பொழுது சிறிது காலத்திற்கு முன்னால் அமைச்சர் ஏவா வேலு அவர்களின் கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருந்தார்கள். பொதுவாக எந்த நிகழ்ச்சியிலும் அவ்வளவாக கலந்து கொண்டு உரையாற்றுவதை தவிர்த்து வந்த நடிகர் ரஜினிகாந்த் அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உரையாற்றியிருந்தார். அப்பொழுது மு க ஸ்டாலின் அவர்களின் நிலையை புட்டு புட்டு வைத்தார் நடிகர் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் பேச்சை கேட்டு அரங்கமே அதிர்ந்தது என்று கூட சொல்லலாம். ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் பேச்சை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அதில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் இயல்பை நகைச்சுவையாக வெளிப்படுத்தியிருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மறுநாள் இது பற்றி அமைச்சர் துரைமுருகனிடம் செய்தியாளர்கள் கேட்ட பொழுது ரஜினிகாந்தை மிக கடுமையாக சாடியிருப்பார் துரைமுருகன். பிறகு தங்களுடைய விருந்தினரை இப்படியா பேசுவது என துரைமுருகனுக்கு தலைமையிலிருந்து டோஸ் விழுந்ததாக பல தகவல்கள் கசிந்தன. அதன் பின்பு நாங்கள் நண்பர்கள் அப்படித்தான் பேசிக்கொள்வோம் என மீண்டும் சப்பை கட்டை கட்டினார்கள். சூப்பர் ஸ்டாருக்கே இந்த நிலைமை என்றால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கே என் நேரு இவ்வாறு பேசியிருப்பது ஒன்றுமே கிடையாது போல தோன்றுகிறது. இதற்கு மேலும் திமுக அமைச்சர்களுக்கு கடிவாளம் போடாமல் தலைமை வேடிக்கை பார்த்தால் வருங்கால அரசியலில் திமுக வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும்.